அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த மாதிரி பதிவுகள்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வெறப்புத்தன்மையாக இருக்காது. ஆனால் வந்து என்ன சொன்னால் சவண்டு கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். என்ன காரணம்னா நமக்கு வந்து என்ன சொன்னான்னா இந்த உப்பு உரப்புமா வந்து ஒரு வீடியோ போட்டால் வந்து என்ன சொன்னான்னா வந்து அது ஒரு 4 நாளைக்கு தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து ருசியாக இருக்கும். இது ஸ்டாண்டர்டான ஒரு விஷயம். தசம சக்திகளில் வந்து தாராதேவி என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கிறது. இந்த தாராதேவி வந்து ஒரு அற்புதமான தெய்வம். ரெண்டாவது தெய்வம் துதியை திதியில் பிறந்திருப்பாங்களே, துவிதியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்பிறையில் பிறந்தாலும் சரிதான், தேய்பிறையில் போய் பிறந்தாலும் சரிதான், அந்த துதியை திதியில் பிறந்தவர்களுடைய வீட்டில் வெட்டு குத்து பங்கம், கொழுப்பு சம்பந்தமான நோய் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கடுத்து வந்து என்னென்னா வந்து என்ன சொல்றான்னா இந்த வெட்டு குத்து பங்கம் கொழுப்பு சம்பந்தமான நோய் வருவதற்கு காரணம் தாரா ஸ்ரீ ஸ்ரீ தாராதேவியுடைய தோஷம் இருந்தால்தான் வரும் அப்படின்னு வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துதியை திதி வருகின்ற அன்று தாராதேவி தாராதேவி அப்படின்னு சொல்லி வந்து நெட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் தட்டி பாருங்க, ஸ்ரீ தாராதேவி தசம சக்தி அப்படின்னு போட்டு ஸ்ரீ தாராதேவி அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய படம் வந்துடும். என்கிட்ட வந்து இந்த 10 படமும் இருக்குது. 10 படம் ஒரு புக்காகவே இருக்குது. அதனுடைய சுலோகங்கள்லாம் இருக்குது. அது வந்து அந்த காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா வந்து பிளாக் கலரில் எடுத்திருக்காங்க. இதை நான் வந்து ஒரு 10-20 வருடத்திற்கு முன்னாடி வந்து முறையாக நான் வழிபட்ட காரணத்தினால் இதோடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும், இதோடைய நன்மைகள் நல்லா இருக்கும். அப்போ இந்த தாராதேவி ஸ்ரீ தாராதேவி வந்து துதியை திதியோடு சம்பந்தப்படுகின்ற ஒரு தெய்வம். இந்த துதியை திதியோடைய மைனஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது வெட்டு குத்து பங்கம், அதாவது வந்து கொலை சார்ந்த ஆயுத பிரயோகம் பண்ணி வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை உடையதாக ஒரு வீட்டில் 4 பேர் பிறந்திருக்கீங்க அப்படின்னு வைங்க, அந்த 4 பேரில் யார் துதியை திதியில் பிறந்திருக்கிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய வர்க்கத்தில் நடந்திருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா பார்த்து நீட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய இந்த மாதிரி இருந்தது, இந்த மாதிரி ஒரு குழந்தை நம்ம வீட்டில் பிறந்திருக்கு அப்படின்னா இந்த துதியை திதியில் வந்து இந்த தாராதேவியை எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன முறையில் வழிபாடு பண்ணணும்னா மயில் விசிறி ஒன்று ரெடி பண்ணி, மயில் விசிறி வந்து கிடைக்கும்னா ஏதாவது சந்தையில் கிந்தையில் போய் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மயில் விசிறி வந்து வாங்க முடியும். மயில் ரெக்கையில் செய்யப்பட்ட மயில் விசிறி, சாம்பிராணி புகை போடணும், குங்கும அர்ச்சனை பண்ணணும், குங்கும அர்ச்சனை பண்ணணும், சுண்டல் நீர் மோர் நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியமாக இந்த தாராதேவிக்கு என்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது சுண்டல் கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுண்டல் ப்ளஸ் நீர்மோர் வைக்கணும். வச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து சாம்பிராணி புகை போடும்போது இந்த மயில் விசிறியை விசிறணும். அப்போ என்ன சொன்னான்னா யார் ஒருவர் துவிதியை திதியில் பிறந்திருக்கிறார்களோ கண்டிப்பாக ஆயில் முழுவதும் என்ன சொல்றான்னா அவர்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு தோஷம் வந்து வராமல் இருக்க வேண்டும், பங்கங்கள் வரக்கூடாது, பாதிப்புகள் வரக்கூடாது, தன்னுடைய இரத்த சம்பந்தமானவர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் பாதிப்பு தன்மை வராமல் இருக்கணும் என்று சொன்னால் தாராதேவியை வந்து நெட்டில் போட்டு பிரிண்ட் எடுத்துருங்க. எடுத்து வந்து என்ன சொல்லணும், ஃபோட்டோ காப்பியாக ரெடி பண்ணி அதை ஒரு ஃபோட்டோவாக ரெடி பண்ணி வச்சுருங்க. வச்சுக்கிட்டு துவிதியை திதி வருகின்ற அன்று தாராதேவி படத்தை எடுத்து வைத்து 2 நெய் தீபங்கள் ஏற்றி, 2 நெய் தீபங்கள் வந்து தேங்காயில் போடுவது மிக மிக சிறப்பு. தேங்காயில் போட்டு தேங்காயில் வந்து நெய் ஊற்றி போடுங்க. நிவேதானமாக சுண்டலும் நீர்மோரும் வையுங்கள். சாம்பிராணி புகை போடும்போது அழகாக அந்த படத்திற்கு அந்த சாம்பிராணி புகை போகுமாறு என்ன செய்யணும் அப்படின்னா அந்த மயில் விசிறியை வச்சு விசிறணும். இப்படி ரெகுலராக வந்து வளர்பிறை துவிதியை தேய்பிறை துவிதியில் வந்து நீங்கள் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் நெகட்டிவ் இருந்தால் போயிடும், இனிமேல் வராது. அதற்கடுத்து நமக்கு வந்து சம்பவிக்க போகின்ற இந்த தாராதேவியை வணங்கினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் சிந்தனை பண்ணணும். மோட்சம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும், வாக்கு சித்தி கிடைக்கும், ராஜ சன்மானம் கிடைக்கும். ராஜ சன்மானம், செல்வம், பதவி, மூ உலகை காப்பாற்றும் சொரூபம் நமக்கு வந்து கிடைக்கும். மூ உலகை காப்பாற்றுகின்ற சொரூபம் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிடைக்கும் என்பது பலன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா இது உண்மையா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்த்தேன், நடக்கும். என்னை பொறுத்தவரை என்ன சொன்னால் நடக்கும். தெய்வம் இருக்கிறதா? இருக்கிறது. கண்டிப்பாக அதை நம்பிக்கையோடு கும்பிட்டால் கண்டிப்பாக வந்து நடக்கும். அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒரு உண்மையான ஒரு விஷயம் சொல்கிறேன். நமக்கு உதவி செய்வதற்கு தெய்வங்கள் வேணும். அப்போ உபாசனா தெய்வம், நம்ம விரும்பி கும்பிடக்கூடிய தெய்வம், இதை எப்படி வந்து வேலை செய்ய வைக்கணும், இதை எப்படி வந்து வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு கணக்கு இருக்குது. எல்லா மனிதருமே நீங்கள் எல்லோரும் நினச்சிட்ருக்கீங்க, யூடியூப்பை பார்த்து வந்து எல்லாம் சாதிச்சிடலான்னு வந்து நினைக்காதீங்க. என்ன காரணம்னா, சில விஷயங்கள் குருவிடம் நேரில் பெறுவது நல்லது, நேரில் பெறுவது நல்லது. நமக்கு 1000 வேலைகள் இருக்கலாம். அப்போ நான் ஒரு சின்ன வந்து கருத்தை வந்து சொல்கிறேன். நமக்கு வந்து ஒரு பொருள் வந்து தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் அந்த பொருள் வந்து கண்டிப்பாக இருந்தால்தான் அந்த காரியத்தை செயல்படுத்த முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி செல்ஃபோன் வந்து ஒரு மாதிரி பிரச்சனை ஆகிப்போச்சு. அப்போ நம்ம செல்ஃபோனில் வர்ற வாட்ஸ்அப் மெசேஜஸ் ப்ளஸ் வந்து பண போக்குவரத்து தன்மைகள் எல்லாமே அந்த செல்ஃபோனில் தான். திடீரென்று நம்ம தகுதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாங்கணும்னா எப்படியும் குறைஞ்சது ஒரு 30,000 ரூபாய், அதுக்கு மேலே வாங்கலாம். ஆனால் நம்ம தகுதிக்கு இவ்வளோ தான் போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது திடீரென்று ஒரு 30,000 ரூபாய் எப்படி பெரட்டுறது? யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ அந்த நேரத்தில் தான் நாம் கற்ற கல்வியை பயன்படுத்தணும்.
டகடகன்னு என்ன சொல்கிறேன்னா, அதற்குண்டான சில வேலைகளை சிம்பிளாக செஞ்சோம்னா, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற செல்லு வந்து அந்த புது செல்லு தான். இதை அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு வழிமுறை வழிபாடு இருக்குது, சிம்பிளாக தான். அந்த சிம்பிளான வழிபாடை பண்ணும்போது அதற்குண்டான தொகை வந்து எங்கிருந்தாவது வந்துவிடும். இதுதான் ஆன்மீகம். இதுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா, நம்ம போய் வந்து செல்ஃபோனை வந்து என்ன சொல்லலான்னா வந்து மாதம் மாதம் 2000 ரூபா கட்டிடுறேன், மாதம் மாதம் 1000 ரூபா கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறதுக்கு நம்மளுடைய வயதுக்கும் தகுதிக்கும் போய் கடையில் போய் கேட்கக்கூடாது. அது வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்தஸ்தான மனிதர்களுக்கு அழகல்ல. கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. ஆனால் நாம் வைத்திருக்கிற தெய்வம் அதற்குண்டான பணத்தை கொடுக்கணும். அந்த பணத்தை வந்து என்ன சொல்லணும் கொடுக்கும். அதை எப்படி டியூன் பண்ணுறணுங்கிற ஒரு வித்தைகள்லாம் இருக்குது. அதன் மூலமாகத்தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ அதுக்குண்டான தேவைகளை எல்லாம் நல்லா பூர்த்தி பண்ணிவிட்டு நீட் பண்ணி கரெக்டாக வந்து செட் பண்ணி அதை வந்து என்ன சொல்கிறான்னா கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா ஃபினிஷிங் பண்ணுகின்ற வரைக்கும் நின்று காரியத்தை முடித்து கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்குது. அதை நம்ம வந்து பார்த்தும் பாராமலும் கண்டும் காணாமலும் உட்காந்துருக்கோம். கண்டு காணாமலும் உட்காந்துருக்கோம். அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பது என்பது ஒரு விதிமுறை இருக்கிறது. அதை கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா, அதுக்கு என்ன அந்த வீடியோ போட்டிருக்கணும் என்னமோன்னு எனக்கு தெரியாது. அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நிற்கின்ற நட்சத்திரத்திற்கும் ராகு நின்ற நட்சத்திரத்திற்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அதை வந்து என்ன சொன்னால் ஒரு கணிதம் இருக்கிறது. அந்த கணிதத்தை நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். அதாவது என்ன சொன்னான்னா, அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம் எங்கே இருக்கிறது அப்படின்ட்டு, அந்த அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷய நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கினால் அதற்குண்டான தேவைகளை கொடுக்கும். அந்த வீடியோவை நீங்கள் தேடி பாருங்கள், கண்டிப்பாக இருக்குது. அப்போ அதை வந்து டியூன் அப் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிறது. அதே மாதிரி அதற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து நாடி ஜோதிடத்தில் பிருகு பிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகு பிந்து, சந்திரன் என்ற நட்சத்திரம், ராகு என்ற நட்சத்திரம். அவன் டிகிரி கணக்கை சொல்லுவான். டிகிரி கணக்கெல்லாம் நம்ப மாட்டான். சந்திரன் நின்ற பாதம், ஓகே, ராகு நின்ற பாதம், இது ரெண்டையும் எத்தனாவது பாதத்தில் நிற்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கு உண்டான கணக்கு எடுத்துக்கிடணும். எடுத்து அதை பெருக்கணும், 108ஆல் வகுத்துடணும். வகுத்தது போக அதில் கால்குலேஷன் ஒன்று இருக்குது. அந்த வகுத்தது போக எவ்வளோ வந்துச்சு, அதில் எத்தனை 108 இருக்குது, அந்த 108 போக வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான். நீங்கள் ஈவு ஈவு கணக்கு போய் அது ஒரு குழப்பமாக பண்ணிகிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் வேண்டாம். அந்த பிருகுபிந்து என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை இயக்கும் போது இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு பணம் வரும். அது வந்து என்ன சொல்ல, இன்னொரு தடவை அந்த வீடியோவை கொஞ்சம் தெளிவாக போட முடிஞ்சால் போடுவோம். இன்றைக்கி நாம் சொன்னது வந்து தாராதேவி துதியை திதியோடு சம்பந்தப்படுபவள். அந்த துதியை திதியில் பிறந்தவர்களுக்கு ஒரு மைனஸ், அந்த வர்க்கத்தில் மைனஸ் உண்டு. அதற்கு நம்ம வந்து அந்த தாராதேவியை வந்து ஸ்ரீ தாராதேவியை எப்படி வழிபாடு பண்ணுவது, என்ன வச்சு வழிபாடு பண்ணுவது, அந்த வழிபாடு பண்ணினால் அந்த மைனஸ் வந்து சால்வ் ஆகும். அதற்கடுத்து அதை ரெகுலராக பண்ணி கொண்டிருந்தால் மோட்சம், வாக்கு சித்தி, ராஜ சன்மானம், ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா செல்வம், பதவி, மூ உலகை காப்பாற்றுதல் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான், மூ உலகுன்னு என்னது? அதாவது என்ன சொல்கிறான்னா தாமச, ராட்சச, சாத்வீகம்தான் மூணு முக்குண வேலை அப்படிம்பா. அப்போ மூ உலகம்னா நீங்கள் எங்கேயோ போய் நம்ம என்னடா மனுஷனை அப்புறம் எப்படி மூ உலகை காப்பாற்ற முடியும்? தாமச, ராட்சச, சாத்வீக அந்த குணங்களை நாம் வந்து என்ன சொன்ன எப்படி வந்து சால்வேஷன் பண்ணுவது, சால்வேஷன் பண்ணக்கூடிய மன வலிமை, தாமச குணத்தை எப்படி சரி பண்ணுறது, ராட்சச குணத்தை எப்படி சாத்வீக குணத்தால் எப்படி சாதிப்பது என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் தெரியும். அப்படிங்கிறதான் மூ உலகை காப்பாற்றும் சொரூபம் அப்படின்னு வந்து அதை சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னால் தான் அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கிடைக்கும். அதனால் ஸ்ரீ தாராதேவி என்று சொல்லக்கூடிய தசம சக்தியை பயன்படுத்தி துதியை திதியால் ஏற்படக்கூடிய தீமைகளை களைந்து துதியை திதியில் ஸ்ரீ தாராதேவியை வணங்குவதால் கிடைக்கின்ற நன்மையை நீங்கள் தாராளமாக இதை நன்றாக படித்து பார்த்து தெளிவாக செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி கிடைக்கும் என்று கூறி, தசம சக்திகளுக்கு ஒரு பெரிய வலிமை உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavan JaiBalllajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.